இரண்டாம் குலோத்துங்க சோழன் அமைதியும் கலைகளும் தழைத்த பொற்காலம். சோழப் பேரரசின் புகழ் மேலோங்கியிருந்த பொற்காலத்தில் போர் முழக்கங்கள் ஓய்ந்து அமைதியும் கலைகளின் ஓசையும் ஓங்கி ஒலித்த காலகட்டத்திற்கு நம்மை அழைத்துச் செல்கிறது இரண்டாம் குலோத்துங்க சோழனின் ஆட்சி. முதலாம் குலோத்துங்க சோழனின் பேரனும் விக்கிரம சோழனின் தவப்புதல்வனுமான இவர் தன் தந்தையைப் போலவே சோழப் பேரரசை வளப்படுத்தியதோடு கலைகளுக்கும் ஆன்மீகத்திற்கும் அதிமுக்கியத்துவம் கொடுத்து ஒரு மன்னராக வரலாறு போற்றுகிறது. கிபி ஆயிரத்து நூற்றி முப்பத்தி மூன்று முதல் ஆயிரத்து நூற்று ஐம்பது வரையிலான இவருடைய பதினேழு ஆண்டுகால ஆட்சி பேரரசின் ஸ்திரத்தன்மையையும் கலாச்சார மேம்பாட்டையும் எடுத்துக்காட்டுகிறது. இக்காலத்தில் பெரிய போர்கள் நடந்ததற்கான தெளிவான சான்றுகள் இல்லை. இது கலை மற்றும் கலாச்சார வளர்ச்சிக்கு உகந்த ஒரு சூழலை உருவாக்கி சோழப் பேரரசை ஓர் பொற்காலத்திற்கு இட்டுச் சென்றது. பிறப்பு, குடும்பம் மற்றும் அரியணை ஏற்றம். இரண்டாம் குலோத்துங்கன் பேரரசர் விக்கிரம சோழனின் ஒரே மகன். இவருடைய தாயார் முக்கோகிலன். ஒரு சுவாரஸ்யமான வரலாற்று முரண்பாடாக இவருடைய மனைவியரில் ஒருவரின் பெயரும் முக்கோகிலன் என்றே அமைந்திருந்தது. இளவரசராக இருந்தபோதே தன் தந்தையின் வழிகாட்டுதலில் யுவராஜாவாக பட்டாபிஷேகம் செய்யப்பட்டு நிர்வாகப் பொறுப்புகளிலும் ஆட்சி நுணுக்கங்களிலும் பயிற்சி பெற்றார். கிபி ஆயிரத்து நூற்றி முப்பத்து மூன்றில் மாமன்னர் விக்கிரம சோழன் மறைந்த பிறகு எந்தவொரு போட்டியுமின்றி மிக எளிதாக சோழ சிம்மாசனத்தில் ஏறினார். தியாகவல்லி, முக்கோகிலன் மற்றும் பெரிய நங்கை ஆகியோர் இவருடைய மனைவியர்கள். இவர்களுக்கு இரண்டாம் இராஜராஜன் என்ற மகன் இருந்தார். இவரே பின்னாளில் தந்தையைப் போலவே கலைகளைப் போற்றிய மன்னராக சோழ அரியணையை அலங்கரித்தார். நிர்வாகத்திறன் மற்றும் மக்கள் நலன். இரண்டாம் குலோத்துங்கனின் ஆட்சிக்காலம் சோழப் பேரரசின் உறுதித்தன்மையையும் செழிப்பையும் பறைசாற்றியது. இவர் தனது முன்னோர்களின் நிர்வாக அமைப்பை பின்பற்றி அதனை மேலும் வலுப்படுத்தினார். இவரது ஆட்சியில் மக்கள் நலத்திட்டங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. குறிப்பாக விவசாயப் பெருமக்களின் வாழ்வாதாரமான நீர்நிலைகள் முறையாக பராமரிக்கப்பட்டன. புதிய பாசன வசதிகள் ஏற்படுத்தப்பட்டதற்கான மறைமுக குறிப்புகளும் உள்ளன. உதாரணமாக, பல்வேறு கல்வெட்டுகளில் நீர்நிலை பராமரிப்புக்கான நிதியுதவிகள் குறிப்பிடப்பட்டுள்ளன. பெரிய அளவிலான பஞ்சங்கள் ஏற்பட்டதாகவோ மக்கள் கிளர்ச்சிகள் வெடித்ததாகவோ தகவல்கள் இல்லை. இது இவரது நேர்த்தியான நிர்வாகத் திறனுக்கும் மக்கள் மீது கொண்ட அக்கறைக்கும் சான்றாக அமைகிறது.
இவர் தனது ஆட்சியில் பெரிய போர்களை தவிர்த்தது, மக்கள் அமைதியாகவும் சுபீட்சமாகவும் வாழ வழிவகை செய்தது. போர் வெறியனாக இல்லாமல் கலைகளின் காவலனாகவும் அமைதியின் சிற்பியாகவும் வரலாற்றில் தனக்கென ஒரு தனி இடத்தை பிடித்துக் கொண்டார். கலைகளுக்கும் ஆன்மீகத்திற்கும் அளித்த முக்கியத்துவம். இரண்டாம் குலோத்துங்கன் கலைகள் மீது அதீத பற்று கொண்ட மன்னர். குறிப்பாக சைவ சமயத்தின் மீது ஆழ்ந்த பக்தி கொண்டிருந்தார். இவரது ஆட்சிக் காலத்தின் மிக முக்கியமான சாதனை சிதம்பரம் நடராஜர் கோயில் திருப்பணிகள் ஆகும். சைவ சமயத்தின் ஐம்பெரும் சபைகளில் ஒன்றான இக்கோயிலின் புனரமைப்பு பணிகளுக்காக இவர் பெரும் பொருள் செலவழித்தார். கோயில் கோபுரங்கள் புதுப்பிக்கப்பட்டு கலைநுட்பம் மிக்க புதிய மண்டபங்கள் கட்டப்பட்டன. நடராஜ பெருமானின் மீதும் சைவ சமயத்தின் மீதும் இவர் கொண்டிருந்த அசைக்க முடியாத பக்தி காரணமாக இந்த கோயில் இவரது காலத்தில் மேலும் சிறப்பு பெற்றது. பல புதிய கல்வெட்டுகளும் சிற்பங்களும் இக்கோயிலில் சேர்க்கப்பட்டதாக ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். தமிழ் இலக்கிய உலகில் மாபெரும் புலவர் ஒட்டக்கூத்தர் இவரது அரசவை புலவராக விளங்கினார். குலோத்துங்க சோழன் உலா போன்ற தனது காவியங்கள் மூலம் மன்னனின் புகழைப் பாடினார். மேலும் இக்காலகட்டத்தில்தான் சைவ சமயத்தின் பெரும் காவியமான பெரியபுராணம் இயற்றப்பட்டது. மன்னன் இரண்டாம் குலோத்துங்கனின் தூண்டுதலின் பேரில் தலைமை அமைச்சராக இருந்த சேக்கிழார் இந்த பக்தி பெரும் நூலை படைத்தார். இது மன்னனின் ஆழமான சைவ பற்றுக்கு ஒரு சான்றாகவே பார்க்கப்படுகிறது. சர்ச்சைகளும் சமய மோதல்களும். இரண்டாம் குலோத்துங்கனின் தீவிர சைவ பற்று சமய வரலாற்று பக்கங்களில் சில சர்ச்சைகளையும் வேறுபட்ட பார்வைகளையும் உருவாக்கியுள்ளது. குறிப்பாக வைணவ சமயத்தைச் சார்ந்த சில வரலாற்றுப் பதிவுகளும் மரபு கதைகளும் இக்காலகட்டம் குறித்து வேறுபட்ட தகவல்களை பகிர்கின்றன. அவற்றில் ஒன்று, சிதம்பரம் நடராஜர் கோவிலில் இருந்து கோவிந்தராஜ பெருமாள் சிலையை மன்னன் அகற்ற உத்தரவிட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த நிகழ்வு மன்னனின் தீவிர சைவ உணர்வு காரணமாகவே நடந்திருக்கலாம் என்று பல வரலாற்றாசிரியர்கள் கருதுகின்றனர். மேலும் புகழ்பெற்ற வைணவ ஆச்சாரியரான ஸ்ரீ ராமானுஜர் இக்காலகட்டத்தில் ஏற்பட்ட சமய சிரமங்கள் காரணமாக சோழ நாட்டை விட்டு வெளியேறி மைசூர் பகுதியிலுள்ள மேல்கோட்டை திருநாராயணபுரம் சென்று நீண்ட காலம் தங்கியிருந்தார் என்பது பரவலாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு வரலாற்று செய்தியாகும். இந்த நிகழ்வுகளுடன் தொடர்புடைய மேலும் சில செய்திகளும் பரவலாக பேசப்படுகின்றன.
ராமானுஜரின் சீடர்களான கூரேசர் மற்றும் பெரிய நம்பி ஆகியோரின் கண்கள் பிடுங்கப்பட்டதாகவும், மன்னன் இரண்டாம் குலோத்துங்கன் கிருமிகண்ட சோழன் என்று அழைக்கப்பட்டதாகவும் சில வைணவ மரபு நூல்களும் செவிவழிக் கதைகளும் கூறுகின்றன. இந்த கதைகள் மன்னனின் செயல்களால் வைணவர்கள் அடைந்த துயரத்தின் வெளிப்பாடாக அமைந்திருக்கலாம். எனினும் இந்த கண்கள் பிடுங்கப்பட்ட நிகழ்வுக்கோ அல்லது மன்னனுக்கு கிருமிகண்ட சோழன் என்ற பெயர் ஏற்பட்டதற்கோ வலுவான நேரடியான கல்வெட்டுச் சான்றுகளோ சமகால அரசவை பதிவுகளோ இதுவரை கிடைக்கவில்லை. ஆயினும் வைணவ மரபில் எழுதப்பட்ட பல்வேறு குரு பரம்பரை நூல்கள் மூவாயிரப்பொடி, ஆறாயிரப்பொடி, பன்னீராயிரப்பொடி போன்றவை ராமானுஜரின் வாழ்க்கை வரலாற்றை விரிவாக பேசுகின்றன. இந்த நூல்கள் அனைத்தும் இரண்டாம் குலோத்துங்க சோழனால் ஏற்பட்ட துன்புறுத்தல்கள் காரணமாக ராமானுஜர் சோழ நாட்டை விட்டு வெளியேறி மேல்கோட்டைக்குச் சென்றார் என்பதை தெளிவாக குறிப்பிடுகின்றன. சமூக ரீதியாக இரண்டாம் குலோத்துங்கன் வேளாளர் சமூகத்தினருக்கு முக்கியத்துவம் அளித்ததாகவும் அதன் மூலம் நிர்வாகத்தில் அவர்களின் செல்வாக்கை அதிகரித்ததாகவும் சில ஆய்வுகள் கூறுகின்றன. சிறப்புப் பெயர்களும் அவற்றின் விளக்கமும். இரண்டாம் குலோத்துங்கன் தனது ஆளுமை மற்றும் சாதனைகளுக்காக பல சிறப்பு பெயர்களை பெற்றிருந்தார். அவை ஒவ்வொன்றும் அவரது சிறப்பியல்புகளை பறைசாற்றுகின்றன. அபிநவ ராஜராஜன், புதிய ராஜராஜன் என்ற அர்த்தம் கொண்டது. முதலாம் ராஜராஜ சோழனைப் போலவே இவர் தனது நிர்வாகத் திறனாலும் கலை ஆர்வத்தாலும் பேரரசைச் செழிப்பாக்கியதாலும் இந்த பெயரை பெற்றிருக்கலாம். போர் இல்லாமல் கூட ஒரு பேரரசைச் செழிக்க வைக்க முடியும் என்பதை இவர் நிரூபித்தார். பூவலய சுந்தரன், பூமண்டலத்திற்கு அழகு சேர்த்தவன் அல்லது பூவுலகின் அழகன் என்ற அர்த்தத்தில் இந்த பெயர் பயன்படுத்தப்பட்டது. கலைகளுக்கும் கோயில்களுக்கும் இவர் அளித்த முக்கியத்துவம் பேரரசை மேலும் அழகியதாக்கியது என்பதை குறிக்கிறது. இவரது காலத்தில் கட்டப்பட்ட அழகிய சிற்பங்கள் மற்றும் கட்டிடங்கள் இந்த பெயருக்கு பொருத்தமானவை. திருநீற்றுச் சோழன், சைவ சமயத்தின் மீது இவர் கொண்டிருந்த தீவிர பக்தியை குறிக்கும் வகையில் இந்த பெயர் வழங்கப்பட்டது. திருநீறு பூசுவதை சிவபக்தியின் அடையாளமாக கொள்வர். இவரது மெய்க்கீர்த்திகளிலும் கல்வெட்டுகளிலும் சைவ சமயத்தின் மீதான இவரது பக்தி வெளிப்படுகிறது. சோழேந்திர சிம்மன், சோழ மன்னர்களுள் சிங்கத்தைப் போன்ற வலிமையுடையவன் என்ற பொருளில் இந்த பெயர் அமைந்திருக்கலாம். இது அவரது ஆட்சி வலிமையையும் பேரரசின் ஸ்திரத்தன்மையையும் குறிக்கிறது. போர் இல்லாமல் கூட வலிமையான நிர்வாகத்தால் ஒரு மன்னன் சிம்மன் போல திகழ முடியும் என்பதை இவர் நிரூபித்தார். அனபாயன், அச்சமற்றவன் அல்லது இடையூறுகள் அற்றவன் என்ற பொருள் கொண்டது. இவரது அமைதியான ஆட்சி எந்தவித உள்நாட்டுக் கிளர்ச்சியோ வெளிநாட்டுப் படையெடுப்போ இல்லாமல் இருந்ததை குறிக்கிறது. முடிவுரை. உங்கள் பார்வை என்ன?
வரலாற்று ஆதாரங்களும் மக்கள் மத்தியில் நிலவும் நம்பிக்கைகளும் ஒரு மன்னனின் ஆட்சியைப் பற்றிய மாறுபட்ட கோணங்களை முன்வைக்கின்றன. ஆகவே நண்பர்களே, இந்த இரு வேறுபட்ட பார்வைகளில் நீங்கள் எதை உண்மைக்கு நெருக்கமாக உணர்கிறீர்கள்? முதலாவதாக, ஒரு மன்னனின் ஆட்சிச் சிறப்புகளை எடை போடுவோர் வரலாற்று ஆதாரங்களை அடிப்படையாகக் கொள்வர். இரண்டாவதாக, மக்கள் மத்தியில் நிலவும் நம்பிக்கைகளை எடை போடுவோர் அவரவர்தம் மரபு நூல்களை அடிப்படையாகக் கொள்வர். நீங்கள் எவ்வாறு அணுகுவீர்கள்? உங்கள் எண்ணங்களையும் கருத்துக்களையும் பின்னூட்டங்களில் எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். மாமன்னன் இரண்டாம் குலோத்துங்க சோழன் போர் வீரனாக இல்லாமல் கலைகளின் காவலனாகவும் அமைதியின் சிற்பியாகவும் வரலாற்றில் தனக்கென ஒரு தனி இடத்தை பிடித்துக் கொண்டான். இன்றும் அவன் நம் நினைவில் நிலைத்து நிற்கிறான்.